சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினைந்தாம் வசனம். ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் நம்மை இரு விதங்களில் விடுவிக்கிறார். அவைகளில் ஒன்று, ஆபத்து ஒன்றும் நம்மை அணுகாமல் அதற்கு நீங்கலாக்கி தப்புவிப்பார். இரண்டாவது, நாம் ஆபத்தில் இருக்கும் போது நம்மை தப்புவிப்பார். அதற்கான காரணம், நம்முடைய வாழ்க்கையில் தேவன் ஒரு கஷ்டத்தையோ அல்லது சோதனையையோ அனுமதிக்கும் போது அவர் நம்மை உயர்த்தி கனப்படுத்த விரும்புகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆம், தேவன் நமக்கு நம்முடைய பிரச்சனைகளில் இருந்து விடுதலையை கொடுத்து அதோடு கூட கனப்படுத்தி உயர்த்தவும் விரும்புகிறார். உதாரணமாக யோசேப்பு குழிக்குள்ளும் சிறைச்சாலைக்குள்ளும் தள்ளப்பட்டார். அதன் பின்பு அவர் கனப்படுத்தப்பட்டு எகிப்து தேசம் முழுமைக்கும் அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். ஒருவேளை நீங்கள் இப்போது ஒரு கடுமையான பிரச்சனையில் இருக்கலாம். ஆனால் திடன் கொள்ளுங்கள். நீங்கள் தேவ வார்த்தைக்கு உண்மையாகவே கீழ்ப்படிந்தவர்கள் என நிரூபிக்கப்பட்ட பின் கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி கனப்படுத்துவார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.